அன்பான வாஸ்து பிரியர்களே, பலருடைய கேள்வி என்னவென்றால், என் ராசிக்கு ஏற்ற திசை எது என்பதை நுட்பமாக சொல்கிறேன். பொதுவாக நீங்கள் மேச ராசி, சிம்ம ராசி, தனு ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களும் நெருப்பு ராசிகளாகும். ஆகவே உங்களுக்கு ராசியான கிழ கிழக்கு தான். கிழக்கு நோக்கி இந்த வாசலில் குடியிருந்தால்தான் உங்களுக்கு அதிக நன்மை கிடக்கும். ஆகவே தலைவாசல் உங்களுக்கு கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். அடுத்தது ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசிக்காரர்களுக்கு தெற்கு தான் உங்களுக்கு பொருத்தமான ராசியான தலை என்று சொல்லலாம். இவர் தெற்கு திசையில் அமைந்திருந்தால் வாசலில் மட்டும் சிவப்பு வண்ணம் எங்காவது பூசி இருந்தால் தான் அதிக நன்மைகள் இருக்கும். தெற்கு வாசலில் குடியிருப்போர் ஒரு வாசல், ஒரு சின்ன வாசல் பக்கத்தில் இருக்கலாம், இல்லை ஒரு ஜன்னல் இருந்தால் கூட உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதுபோக கடகம், விருச்சகம், மீன ராசிக்காரர்கள் உங்களுக்கு வட திசை தான் முக்கியமாகும். உங்கள் வட திசை வாட்சி வைத்தால் குபேர திசை, வருமானத்துக்கு வழி செய்வார்கள். பொதுவாக வியாபாரிகள், பெரிய தொழிற்சாலை நிறுவனர்கள் இவர்களெல்லாம் நீங்கள் வட திசையில் இருந்தால்தான் கடகம், விருச்சகம், மீனி ராசிகளுக்கு பொருத்தமானது. அது மாதிரி மீதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிக்காரர்களுக்கு மேற்கு தான் நல்ல திசை. மேற்கு என்றால் தனி திசை தான் இருந்தால் கூட மிகவும் பொருத்தமான திசை மேற்கு தான். எதுவும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால்தான் பஞ்சபூத முறையில் நல்லவை நடக்கும். அன்பர்களே, பொதுவாக பூஜையர் வந்து வடகிழக்கில் இருக்கலாம். வடகிழக்கு என்பது வடகிழக்கு கார்னரில் வைக்கலாம், இல்லை வடக்கு வைக்கலாம், கிழக்கு வைத்தால் கூட குரு அருள் இருக்கும். அவங்க பூஜை அறை வடகிழக்கில் இருப்பது மிக உச்சிதமானது. வடமேற்கில் கூட வைக்கலாம், அது கூட பாதகம் இல்லாமல் இருக்கும். அதுபோக கிழக்கு நோக்கி தான் படங்களை மாட்ட வேண்டும். கிழக்கு நோக்கி ஈஸ்வரனை நோக்கி மாட்டுவது நல்லது. குபேரன் படத்தையும் வடக்கு நோக்கி தான் வைக்க வேண்டும். பெருமாள் படத்தையும் வடக்கு நோக்கி வைத்தால் நன்மை நடக்கும். ஸ்ரீ நடராஜர், தி சத்ராமூர்த்தி இவர்களை தென்மேற்கு பாகத்தில் வைத்து கொண்டால்தான் நல்லது நடக்கும். அதுபோக அடுத்ததாக உங்களுக்கு சமையல் அறை, சமையல் கூட எங்கே இருக்க வேண்டும் என்றால் தென்கிழக்கில் இருப்பது நல்ல. கிழக்கு தெற்கு பார்த்த வீட்டிற்கு வடமேற்கிலும் இருக்கலாம். அதாவது கிழ வடக்கு தென்கிழக்கில் இருப்பது தான் உத்தமானது. நான் தெற்கு பார்த்த வீட்டிற்கு வடமேற்கில் இருக்கலாம். மேற்கு வடக்கு பார்த்த வீட்டிற்கு தென்கிழக்கு உத்தமம். சமையல் செய்யும் மேடையில் கிழக்கு முகமாக நின்று நீங்கள் சமையல் செய்ய வேண்டும். பொதுவாக படுக்கை அறை என்பது எந்த திசை வீடானாலும் உங்கள் தென்மேற்கு தான். வயோதிகர் முதல் வாலிபர்களை படுக்கை ஏற்ற இடம் தென்மேற்கு தான். தென்மேற்கு அறை தான் உத்தமம். தென்மேற்கு சரியானது வடமேற்கில் இரு விருந்தினர் வந்தால் வடமேற்கில் கூட இருக்கலாம். அதேபோல் படுக்கை தெற்கு முகமாக தலை வைத்து படுப்பது நல்லது. அடுத்தது விரு விருந்தினர் அது கெஸ்ட் ஹவுஸ். கெஸ்ட்டுகள் வந்தால் கூட கிழக்கு அல்லது வடமேற்கில் உங்களுக்கு அவங்களை இருக்க செய்யலாம். அதாவது உணவு அறையில் டைனிங் கிழக்கு வடக்கு பார்த்து சாப்பிடுவது உத்தமம். மேடை வடிவமாகவோ இருந்து கூட சாப்பிடலாம். பிரதான நுழைவாயில் என்பது வடக்கு கிழக்கு பார்த்த மனைக்கு வடகிழக்கிலும், மேற்கு பார்த்த மனைக்கு வடமேற்கிலும், தெற்கு பார்த்த மனைக்கு தென்கிழக்கிலும் அமைத்தல் நன்றது. அதான் பிரதான வாழை. தலைவாசல் எப்படி அமைத்தால் மிக நல்லவை நடக்கும். மீண்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.